12 ராசிகளுட்கும் பணத்தை பெருக்க சிறந்த வழிகள். அண்ட் மேஷம் அண்ட் தைரியமாக முதலீடு செய்தல். அண்ட் ரிஷபம் அண்ட் நிலம், வீடு, தங்கம் அண்ட் மிதுனம் அண்ட் மார்க்கெட்டிங், யூடியூப், கம்யூனிகேஷன் துறைகள். அண்ட் கடகம் அண்ட் குடும்பத் தொழில், உணவு தொழில் அண்ட் சிம்மம் அண்ட் லீடர்ஷிப், அரசுப் பணி, அரசியல் அண்ட் கன்னி அண்ட் சேமிப்பு, கணக்குத்துறை, டேட்டா அனலிட்டிக்ஸ் அண்ட் துலாம் அண்ட் கூட்டாண்மை தொழில், வியாபாரம், கலைத்துறை, அழகுத்துறை அண்ட் விருச்சிகம் அண்ட் ஆராய்ச்சி, டிஜிட்டல் முதலீகுரு, கிரிப்டோ, ஸ்டாக் அண்ட் தனுசு அண்ட் கல்வி, ஜோதிடம், ஆன்மீக சேவை வழியாக வருமானம் அண்ட் மகரம் அண்ட் அரசு ஒப்பந்தங்கள், நீண்டகால பணி அண்ட் கும்பம் அண்ட் ஆன்லைன் பிசினஸ் அண்ட் மீனம் அண்ட் கலை, இசை, ஆன்மீகம். நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ராசி பலன் எப்படி இருந்துச்சு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே பண்ணுங்க. அடுத்தடுத்து வரும் ராசி பலன் வீடியோக்களை மிஸ் ஆகாமல் இருக்க. உங்களோட ஒவ்வொரு சப்போர்ட்டும் எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கம். Thank you. See you in the next video.